நான் நான் பேசிட்டா அவர்ட்டா, நீ தேவை வேலை பண்ணாதண்ணா அப்படின்னு சொல்லிட்டா.
வேணாம் வேணாம்.
என்னால ஏன்னா நீ பாதிக்கணும்? நல்லது நினைச்சு தப்பா? அதான் பத்தியா நான் உனக்கு கூட லாஸ்டா ஒன்று போட்ட மாதிரி நேத்து நல்லதுன்னு போனா அது நம்மள தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று சொன்ன மாதிரி லாஸ்டா, அது இதுக்கு தான் சொன்னேன்.
ம். பாத்துக்கலாம் விடு. அதாவது ஊரு உலகத்துக்கே என்ன பத்தி தெரியும். இவன் என்ன ஒண்ணும் கெட்ட பேர் வாங்க முடியாது.
அதான் சொல்றேன். அது ஏன் பேரு ஒரு நல்ல பேரை, ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கிற ஆளு பேரு மிஸ்யூஸ் பண்ணா எவ்வளவு பெரிய இது. இன்னைக்கு இன்னைக்கோட போயிடுமா நாளைக்கு?
பப்ளிக் பாத்துட்டு இருக்காங்கல்ல.
ம் அதான் சொல்றேன், எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமா இது?
ம்.
உன்னால முடிஞ்சா நீ தைரியமா இருந்தா இறங்கி கண்ட்ரோல் வச்சுக்க பாத்துக்கோ.
ம்.
அந்த நான் அந்த தந்திரமே உனக்கு தெரியலன்னா எவனும் உன் பக்கம் நிக்க மாட்டான்.
அசோக்க மிரட்டுனது மணியரசா, குருபரனா?
என்ன மிரண்டது மணியரசு தான்.
நீ அவன கூட்டும்போது வேலைய பண்ணிக்கோன்ட்டு கூட நான் ஒதுங்கி நின்னேன். நமக்கு வேலையானா சரின்னு.
ஆமா, அதான் இவர் வந்து போதையில மிரட்டுறாரு.
ஆனா ம்.
நீ நல்லது செய்யற ஆளு, நீ வந்து பொறுமையா சொல்லி இப்படி போங்கப்பா, வயசு சின்ன பசங்க, உங்களுக்கு இப்படி தெரியாது வயசு தெரியாது அப்படி சொன்னா கூட பரவாயில்ல. அடங்க கூதி, உன் மேல கேஸ் போட்டான்டா போலீஸ்காரன், ஆஹ் இன்னொரு கேஸ் போட்டான்டா அப்படி இப்படின்னு வந்து போதையில மிரட்டுற.
ம். ம்.
நாங்களே அவன் அடுத்தது என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசனை உட்காந்துக்கிறோம், அடி வாங்கிக்கின்னு. அந்த டைம்ல வந்து சொல்லி அம்மா டென்ஷன் ஆகும். அப்புறம் என் தம்பி என்ன நீ போனா நீ போ நான் பேசிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு என்ன பிரச்சனை, நீ யார் ஃபர்ஸ்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தான்.
ம். ம்.